குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பிள்ளையானுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட முழுமையான ரகசியமான சாட்சியம் வாக்குமூலம் இப்போ ஊடகங்களில் வெளிவந்திருக்கு. இந்த சாட்சியத்தின் அடிப்படையில் SIS அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலே கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கு. இந்த சாட்சியத்தை வச்சு பார்க்குற நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதுக்காக பிள்ளையான தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கதைக்கிறதுக்கு அவசர அவசரமாக ஒரு முயற்சி எடுத்தார் என்ற கேள்விக்கான பதிலையும் ஓரளவுக்கு நாங்கள் ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அது என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கும் ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தார். இந்த விசாரணை முழுமையடையணும், இல்லாட்டி குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுமா இருந்தா இதுல தீர்க்கப்படாத ஏராளமான மர்மங்கள் இருக்கு. 6 கேள்விகளுக்கான பதில் கிடைக்க வேண்டியிருக்கு. அன்சோல்டு மிஸ்ட்ரி என்று சொல்லி 6 விஷயங்கள் இருக்கு. அப்படி தீர்க்கப்படாத 6 மர்மங்கள்ல 4 கேள்விகளுக்கான பதில்கள், 2 கேள்விகளுக்கான பதில்கள் கிடைச்சிருக்கு. இன்னும் 4 கேள்விகளுக்கான பதில்கள் மட்டும் கண்டுபிடிக்கப்பட வேண்டியிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது பொதுமக்களுக்கு சொல்றாரு. அப்படி தீர்க்கப்பட்டிருக்கிற இல்லாட்டி பதில் கிடைச்சிருக்கிற 2 விஷயங்கள் என்னன்னு சொன்னா, மட்டக்களப்பு வவுணதீவுல 2 போலீஸ் அதிகாரிகள் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல்ல மிக முக்கியமான ஒரு சம்பவம் இது. ரெண்டாவது, அமெரிக்காவினுடைய FBI விசாரணை அதிகாரிகள் ஒரு தொலைபேசிக்கான இமி இலக்கத்தை கொடுக்கிறாங்க. ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்ட ஒரு நபர் இந்த இமி இலக்கத்தை, இந்த போனை பயன்படுத்தி இருக்கிறார் சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த போனை பயன்படுத்தின நபர் யாருன்றதையும் நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம் என்ற மாதிரி இந்த 2 கேள்விகளுக்கான பதில் கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கும் ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்துறாரு. இந்த இடத்துல தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதுக்காக பிள்ளையான அவசரமா தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கதைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தார் என்ற கேள்விக்கான பதில ஓரளவுக்கு நாங்க ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. முதலாவது விஷயம், வவுணதீவுல 2 போலீஸ் அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், அந்த விசாரணையை திசை திருப்புறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டது என்று சொல்லி ராணுவ புலனாய்வு பிரிவு மேல சந்தேகம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது சாதாரணமான ஒரு சந்தேகம் மட்டும் கிடையாது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் CID குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முக்கியமான ஒரு உயர் பதவியை வகிச்ச ஷானி அபேசேகர ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வெளியில வந்து சொல்றார், இந்த வவுணதீவு படுகொலையினுடைய விசாரணையை திசை திருப்புறதுல ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருந்தது என்று சொல்லி பகிரங்கமா அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அந்த காலகட்டத்தில் ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பா இருந்த நபர் தான் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா குற்றம் சாட்டப்படுற சுரேஷ் சலே. சுரேஷ் சலே ராணுவ புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளரா அந்த காலகட்டத்தில் பதவி வகிக்கிறார். அதுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானதும் SIS அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்தில் சுரேஷ் சலே ஓய்வு பெற இருந்தார். அப்படியா இருந்தாலும் கூட ரணில் விக்ரமசிங்க சொல்றார், இல்ல நீங்க இப்போதைக்கு ஓய்வு பெற தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் காலம் உங்களுடைய பதவியில நீடிக்க முடியும்னு சொல்லி பதவிக்கால நீடிப்ப சுரேஷ் சலேவுக்கு கொடுத்த நபர் தான் ரணில் விக்ரமசிங்க. இப்ப பிள்ளையானுக்கு எதிராக நடத்தப்படுற விசாரணைகள்ல ஏராளமான கேள்விகளுக்கான பதில்கள் வெளிவந்திருக்கு. சில நபர்களினுடைய ரகசியமான வாக்குமூலங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சியான பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. ஹுசைன் என்று சொல்லப்படுற குகன் என்ற பிள்ளையானுடைய சகான்னு சொல்லி அறியப்படுற நபரும் சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்பட்டு சிஐடியால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். சிஐடிக்கு அவர் கொடுத்திருக்கிற ரகசியமான சாட்சியம் தமிழன் ஊடகத்துல வெளிவந்திருக்கு. போன ஞாயிற்றுக்கிழமை பேப்பர்ல வெளிவந்திருந்தது. இன்றைக்கு தான் வெப்சைட்ல வந்து பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. இன்றைக்கு அதை வாசிக்கிற நேரத்தில் அந்த ரகசியமான வாக்குமூலத்தில் ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த குகனுடைய சாட்சியம் மிக முக்கியமானது. என்னன்னு சொன்னா, ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுற நபர் சேனல் 4 ஆவணப்படத்துல பிள்ளையான் மேல குற்றம் சாட்டுறார். இந்த மாதிரி ரெடிக்கலான ஒரு குரூப் என்னோட சிறையில இருந்து கொண்டிருக்கிறாங்க, இவங்களை நாங்க பயன்படுத்த முடியும்னு சொல்லி அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சலைவுக்கு பிள்ளையான் இந்த குழுவை தொடர்பு படுத்தி வைக்கிறார். இதுல இடைத்தரகர் மாதிரி செயற்பட்ட ஒரு நபர் தான் நான், எனக்கும் இதுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாது. பிள்ளையானுடைய வேண்டுகோளுக்கு அமைய சுரேஷ் சலைவை வந்து சஹரான் குழு மீட் பண்றதுக்கு நான் ஏற்பாடு செய்து கொடுத்தேன் என்றது ஆசாத் மௌலானாவினுடைய ஒரு குற்றச்சாட்டு. ஆனா அவர் சுவிட்சர்லாந்துல அகதி தஞ்சம் கோர்றதுக்காக ஒரு போலியான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் என்ற மாதிரி பிள்ளையான் தரப்பால் இந்த குற்றச்சாட்டுகள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. சில நபர்களால் ஒரு சந்தேக பார்வையோடையும் பார்க்கப்பட்டிருந்தது. சில நேரங்களில் இது அகதி தஞ்சம் கோர்றதுக்கான ஒரு முயற்சியா கூட இருக்கலாம், இந்த விதமான ஆதாரங்களை முன்வைக்கப்படலை என்ற ஒரு சந்தேகம் கூட அந்த காலகட்டத்திலையும் எழுப்பப்பட்டிருந்தது. ஆனா இப்ப கைது செய்யப்பட்டு பிள்ளையானுக்கு எதிராக சாட்சியம் கொடுத்திருக்கிற குகன் தன்னுடைய சாட்சியத்தில் சொல்லியிருக்கிறார், ஆசாத் மௌலானா ஏற்கனவே சொன்னது எல்லாம் உண்மைதான். அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சலைவுக்கும் பிள்ளையானுக்கும் இடையில தொடர்புகள் இருந்தது என்ற மாதிரி குகனும் தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப ஆசாத் மௌலானா சொன்னது உண்மை என்றதை உறுதிப்படுத்துற இன்னும் ஒரு சாட்சியமா இந்த ஹுசைன் இல்லாட்டி குகன் என்ற நபருடைய சாட்சியத்தை பார்க்க முடியும். அப்படியா இருந்தா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாரையோ காப்பாற்றுறதுக்காகத்தான் பிள்ளையான அவசரமா தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி எடுத்தார் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா, பதவிக்கால நீடிப்பு கொடுத்த நபர் சுரேஷ் சலைவுக்கு ரணில் விக்ரமசிங்க, அவர் நியமிக்கப்பட்டது கோட்டாபய ராஜபக்சவால. அப்ப யாரை காப்பாற்றுறதுக்காக ரணில் விக்ரமசிங்க முயற்சி எடுத்தார் என்றதை ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல குகன் கொடுத்திருக்கிற இன்னும் சில சாட்சியங்கள், அதுல சொல்லப்பட்டிருக்கிற ரகசியமான தகவல்கள் தமிழன் வெப்சைட்ல இன்னைக்கு பப்ளிஷ் பண்ணப்பட்டிருந்தது. அதுல ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் சுரேஷ் சம்பந்தமான தகவல்களை தவிர இன்னும் 7 விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. முதலாவது, 2007ஆம் ஆண்டு மட்டக்களப்பு அதை சூழ இருக்கிற பிரதேசங்கள்ல கடத்தல் சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. இந்த மாதிரி ஆயுதங்கள் புதைக்கப்பட்டது, கடத்தப்பட்ட நபர்கள் எந்த இடத்துல எல்லாம் புதைக்கப்பட்டாங்க, எரிக்கப்பட்டது என்றதை பற்றின தகவல்கள் தனக்கு தெரியும் என்று சொல்லி பிள்ளையானுடைய சகா என்று சொல்லப்படுற இந்த குகன் ஒரு சாட்சியத்தை கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது விஷயம், 2008ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் பிள்ளையானுடைய கட்சியை சேர்ந்த சாந்தன் என்று சொல்லப்படுற ஒரு நபர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த படுகொலை செய்தவர்கள் இன்னும் ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும் ஒரு இன முரண்பாட்டை ஏற்படுத்துறதுக்கான முயற்சியாகவும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலேயே அந்த படுகொலை செய்தது நானும் போலீஸ் ஃபாயிஸ் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு நபரும் தான் என்று சொல்லி இந்த குகன் என்றவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இந்த சாந்தன் என்றவருடைய படுகொலைக்கு பிறகு ஒரு கிழமைக்கு பிறகு காத்தான்குடி பிரதேசத்துல 13 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கு. கிழக்கு மாகாணத்துல ஒரு ஸ்திரமற்ற தன்மையை உருவாக்குறதுக்காகவும் அதுக்கு பிறகு நடந்த மாகாண சபை தேர்தலை இலக்கு வச்சும் தான் இந்த மாதிரியான திட்டமிட்ட ஒரு சம்பவம் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தில் அவர் சொல்லியிருக்கிறார் என்ற தகவலும் அந்த ஊடகத்தில் வெளிவந்திருக்கு. மூன்றாவது விஷயம், 2005ஆம் ஆண்டு ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை சம்பந்தமா பிறகு கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட கஜன் மாமா என்று சொல்லப்படுற நபர் தன்னுடைய வீட்டில் இருந்த சந்தர்ப்பத்தில் வாழைச்சேனையில வச்சு விஷம் கொடுத்து படுகொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதை பற்றின நீதியான ஒரு விசாரணையும் நடத்தப்படலை. இதுக்கு பின்னால முக்கிய புள்ளிகள் இருக்கலாம் என்று சொல்லியும் அதை பற்றின ரகசியமான தகவல்களையும் குகன் தன்னுடைய சாட்சியத்தில் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லியும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. நாலாவது விஷயம், 2007ஆம் ஆண்டு சதீஷ்குமார் சந்திரராசா என்று சொல்லப்படுற ஒரு நபர் வந்து படுகொலை செய்யப்படுறார். அவருடைய மகள் கோட்டமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் படிச்சு கொண்டிருந்த தனுஷியா 8 வயதான சிறுமியும் கடத்தி கப்பம் பெறதுக்காக கடத்தப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. 30 மில்லியன் ரூபாய் கப்பம் கோரப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அந்த சிறுமியினுடைய சடலம் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டது. இதுக்கு பின்னால் இருக்கிறதும் பிள்ளையான் குழுவை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி இந்த கஜன் என்று சொல்ற நபர், குகன் என்று சொல்லப்படுற நபர் தன்னுடைய சாட்சியத்தில் பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லியும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. அஞ்சாவது சம்பவம், 2006ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி மட்டக்களப்பிலிருந்து வவுனியாவுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த டிஆர்ஓ உறுப்பினர்கள் சில நபர்கள் கடத்தப்படுறாங்க. அதுல இருந்த பெண்களும் கடத்தப்பட்டு துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவமும் பிள்ளையான் குழுவுக்கு தொடர்பு இருக்கு என்று சொல்லியும் இந்த நபர் சாட்சியம் அளிச்சிருக்கிறார். ஆறாவது சம்பவம், 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் என்று சொல்லி மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர் கடத்தப்பட்டு இல்லாட்டி அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்றது இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. கொழும்புல வச்சு அவர் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார். இந்த கடத்தலுக்கு பின்னால் இருக்கிறதும் பிள்ளையான் குழுவை சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும் அவர் ஒரு சாட்சியத்தை கொடுத்திருக்கிறார். ஏழாவது சம்பவம், 2009 மே மாதம் மனிக் ஃபார்ம்ல இருந்து மட்டக்களப்பு நோக்கி 30 பேர் பயணம் செய்றாங்க. இந்த 30 பேரும் கடத்தி படுகொலை செய்யப்பட்டு காத்தான்குடி கடல்ல அவர்களுடைய சடலம் வீசப்பட்டது என்று சொல்லியும் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை பிள்ளையானுடைய சகா என்று சொல்லப்படுற ஹுசைன் இல்லாட்டி குகன் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த ஊடகத்துல வந்து இந்த மாதிரியான சில ரகசியமான தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த சாட்சியத்தின் அடிப்படையில பார்க்கிற நேரத்துல இந்த தடவை பிள்ளையான் ஈஸியா வெளியில வரமாட்டார் என்று சொல்லி எதிர்பார்க்க முடியும். ஆனா இந்த சாட்சியத்தின் அடிப்படையில சுரேஷ் சலை கைது செய்யப்படுவாரா இல்லையான்றது தெரியாது. பிள்ளையானுக்கும் சுரேஷ் சலைவுக்கும் இடையில நெருக்கமான தொடர்புகள் இருந்தது. அந்த காலகட்டத்தில் புலிகள் அமைப்பிலிருந்து பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் இடையில தொடர்புகள் இருந்தாலும் கூட ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா இதை தொடர்பு படுத்துறதுக்கான போதுமான ஆதாரங்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாததால இப்போதைக்கு சுரேஷ் சலை கைது செய்யப்பட மாட்டார் என்று சொல்லியும் இந்த கட்டுரையில் எழுதப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா மற்ற சம்பவங்களோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல இந்த தடவை பிள்ளையான் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புன்றது பெரும்பாலும் குறைவாதான் இருக்கும். நீண்ட நாட்களுக்கு இதை பற்றின விசாரணைகள் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் பல நபர்கள் கைது செய்யப்படக்கூடிய சூழலும் எதிர்வரும் நாட்களில் உருவாக முடியும்.
என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.